Hello friends, welcome to SriSen's Art and Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்ம சேனல் வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பதிவில் நான் உங்களுக்கு எதை பற்றி ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னாக்கா, அக்னி நட்சத்திரம் எப்போ ஆரம்பிக்குது, தேதி, நேரம், இதை பற்றிய ஒரு முழு விவரமும், அக்னி நட்சத்திரம் உருவான ஒரு வரலாற்று கதை, இதையும் தான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். அது கூடவே நம்ம அந்த அக்னி நட்சத்திர நாளில் நம்ம என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கேன்னு தெரிஞ்சிருக்கும். பாதியிலே ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அக்னி நட்சத்திரம் எப்போ, ஏன் அந்த நாளில் வெயில் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ஜோதிட சாஸ்திரப்படி ஆண்டுதோறும் சூரியன் சித்திரை மாதம் மேஷ ராசியில் நுழையும் போது உச்சமடைகிறார் அப்படின்னு சொல்லப்படுது. பூமியில் அதிக வெயில் தாக்கம் இருப்பது இந்த அக்னி நட்சத்திரத்தில் தான் அப்படிங்கிறதுனால அதை கத்திரி வெயில் அப்படின்ட்டு நம்ம சொல்கிறோம். ஒவ்வொரு வருஷமும் அக்னி நட்சத்திரம் சித்திரை மாதம் 21ஆம் தேதி தொடங்கி வைகாசி மாதம் 15ஆம் தேதி முடிவடையுங்க. அது என்னன்னா மே மாதம் 4ஆம் தேதி ஆரம்பித்து மே மாதம் 28ஆம் தேதி அன்னைக்கு முடிவடையும். அந்த அக்னி நட்சத்திரம் உருவான கதை என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போது அதுக்கு முன்னாடி அக்னி நட்சத்திரம் நமக்கு என்றைக்கு ஆரம்பிக்குது அப்படின்னாக்கா மே மாதம் 4ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு ஆரம்பிக்குதுங்க. மே 28ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையில் முடியுதுங்க. இந்த நாட்களில் நம்ம எப்போவுமே நம்மளுடைய உடல்நிலையை ரொம்ப பாதுகாப்பாக வச்சுக்கணுங்க. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னாக்கா அக்னி நட்சத்திரம் உருவான கதை. புராண கதையின்படி ஸ்வேதகி அப்படிங்கிற மன்னர் 12 ஆண்டுகளாக ஒரு யாகம் செய்து வருகிறார். அந்த யாகத்தில் நெய்யை அதிக அளவு ஊற்றுகிறார். இதன் காரணமாக அக்னி பகவானுக்கு தீராத பசி ஏற்படுது. இந்த பசியை போக்குறதுக்கு பிரம்மதேவன் கிட்ட சென்று வழி ஏதாவது சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. அதற்கு அவர் நந்தவனத்தை விழுங்கணும் அப்படின்ட்டு சொல்கிறாரு. ஒரு நந்தவனத்தை நீ சாப்பிடுப்பா அப்படின்னு சொல்கிறாரு பிரம்மதேவர். அப்போது அக்னி தேவன் அவர் சொன்ன மாதிரியே அந்த நந்தவனத்தை சாப்பிட்றதுக்காக போகும்போது இந்திர பகவான் அதை தடுத்து மழை பெய்ய வச்சிடுறாராம். இந்திரன் வந்து மழை பெய்ய செஞ்சிடுறாரு. அப்படி மழை பெய்ய செய்யும்போது அக்னி தேவன் என்ன பண்ணுறாரு, விஷ்ணு பகவான் கிட்ட போயிட்டு தனக்கு உதவுமாறு கேட்டுக்கொள்கிறார். அப்போது அர்ஜுனன் காட்டின் மேற்புறத்தில் கூரை அமைத்து மழை வராமல் பாதுகாக்கிறாராம். கிருஷ்ண பகவான் அக்னி தேவனுக்கு ஒரு நிபந்தனையும் இடுறார். என்ன அப்படின்னாக்கா, அதாவது இதற்காக 21 நாட்கள் உனக்கு நான் வந்து வரையறுத்து தரேன், அதன்படி இந்த 21 நாள் தான் நீ வந்து இந்த நந்தவனத்தை விழுங்கணும். அதாவது இதற்காக 21 நாட்கள் வரையறுக்கிறார் கிருஷ்ண பகவான். அந்த 21 நாட்களில் என்னென்ன செய்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லுறேன். அதன்படி அக்னி பகவான் என்ன பண்ணுறாரு அப்படின்னாக்கா, முதல் 7 நாட்கள் பூமியோட கீழ்ப்பகுதியை உண்கிறார் அக்னி தேவன். அதனால் வெப்பம் வந்து பூமியில் மெதுவாக பரவ துவங்குது. அடுத்த 7 நாட்கள் பெரிய மரங்களை விழுங்குகிறார். இந்த காலகட்டத்தில் அதிக வெப்பம் இருக்குது. இறுதியாக உள்ள 7 நாட்களில் பாறையை விழுங்க தொடங்குகிறார். இதனால் வெப்பம் வந்து படிப்படியாக மிதமாகுதான். அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக வெப்பம் வந்து குறைய ஆரம்பிக்குது. இதுதான் வந்து உங்களுக்கு அக்னி நட்சத்திரம் உருவான கதையாக, புராண கதையாக சொல்லப்படுதுங்க. இப்போவுமே வந்து சொல்லுவாங்க, அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்கும் போது அந்த முதல் ஒரு வாரம் வந்து ரொம்ப உஷ்ணம் ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து புராண கதைகள்லேயே இப்படி தான் சொல்லியிருக்காங்க. வெப்பத்துடைய தாக்கம் வந்து அந்த 7 நாட்களும் அதிகப்படியான தாக்கமாக இருக்குமாங்க. அதுதான் இந்த ஒரு புராண கதையை உங்களுக்கு நான் வந்து சொல்லியிருக்கேன். அடுத்தபடியாக இந்த அக்னி நட்சத்திர காலத்தில் நாம் செய்யக்கூடாதவை என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். புது வீடு குடி போகிறது, அதாவது புதுமனை புகுவிழா, கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடாது. பால் காய்ச்சுதல் கூடாது. புது வீடு பார்த்துருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த அக்னி நட்சத்திர காலத்தில் பால் காய்ச்சக்கூடாது. அக்னி நட்சத்திரம் முடிஞ்சோடனே தான் பால் காய்ச்சணும்னு சொல்லுவாங்க. செடி கொடிகளை வெட்டக்கூடாது. தலைமுடி காணிக்கை செலுத்துதல், அதாவது மொட்டை போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் காது குத்துதல் செய்யக்கூடாது. கிணறு வெட்டுறது கூடாது. அதே மாதிரி மரம் வெட்டுதல், விதை விதைத்தல், வீடு பராமரிப்பு பணிகளை தொடங்குறது, நெடுந்தூர பயணம், பூமி பூஜை போடுறது, இதெல்லாம் வந்து செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னாக்கா வந்து பூமிக்கு உஷ்ணம் ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னாக்கா உடல் வந்து சூடாயிடும். அதனால் உடல் உபாதைகள் ஏற்படும். அதே மாதிரி வீடு பராமரிப்பு பணினா நம்ம ரொம்ப வெயிலில் வேலை செய்கிற மாதிரி இருக்கும் இல்லைங்களா? அதனால் இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்ட்டு அந்த காலத்துலேருந்து நம்மளுடைய முன்னோர்கள் தொடர்ந்து இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு ஒரு வரைமுறை வச்சுருக்காங்க. அதை தான் எல்லாருமே ஃபாலோ பண்ணிக்கிட்டு வரோம். அந்த அக்னி நட்சத்திர காலகட்டத்தில் நாம் செய்யக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னா, திருமணம் செய்யலாம், நிச்சயதார்த்தம் செய்யலாம், சீமந்தம் போன்ற சுபகாரியங்களை செய்யலாம். மேலும் இந்த காலகட்டத்தில் அக்னி பகவானை வழிபாடு செய்து நீர் தானம் செய்கிறது ரொம்ப ரொம்ப புண்ணியத்தை சேர்க்கும். அன்னதானம் பண்ணலாம். காலணிகள் தானம் கொடுப்பது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. செருப்பு இல்லாமலாம் ஒரு சிலர் இருப்பாங்க இல்லைங்களா, நம்ம வந்து காலணி வாங்கி தானமாக கொடுக்கலாங்க. அது ரொம்ப புண்ணியத்தை கொண்டு வந்து சேர்க்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு குழந்தை பிறந்து இருக்குது, அதுக்கு வந்து ஒரு வருஷம் முடிஞ்சு காது குத்துற ஃபங்க்ஷன் வச்சே ஆகணும், அதுதான் பண்ணணும். அந்த காலம்தான் நமக்கு அந்த அவங்களுடைய அந்த குழந்தைங்களுக்கு காது குத்துற நேரம் அப்படிங்கிறது அப்போ தான் வருது அப்படின்னாக்கா, தவிர்க்க முடியாத காரணங்கள்லாம் நீங்கள் வந்து காது குத்துறது வச்சுக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. வேறு வழி, அதாவது அவங்களுக்கு அப்போ தான் அந்த ஒரு வருஷம் முடியும், அந்த காலகட்டத்தில் தான் அவங்களுக்கு ஆயுஷாமம் பண்ணணும், காது குத்துறது வைக்கணுன்னா தவிர்க்க முடியாத ஒன்று, கண்டிப்பாக அதை செஞ்சிடலாம். ரொம்ப நம்ம வெளியூர் பிரயாணம் பண்ணுறது, வெயிலில் அதிகமாக வேலை செய்கிறது, இதெல்லாம் வந்து தவிர்க்கணும். செருப்பு இல்லாமல் ரோட்டில் நிறைய பேர் நடந்து போயிட்டுருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து காலணி வாங்கி கொடுக்கறது நமக்கு ஒரு புண்ணிய பலனாக கிடைக்குங்க. அதே மாதிரி அன்னதானம் கொடுக்கறது, நீர் கொடுக்கறது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா எங்கே பார்த்தாலுமே நீர் மோர் பந்தல்னு போட்டு எல்லா இடத்துலையுமே தண்ணி நீர் மோர் நமக்கு வந்து நிறைய பேர் கொடுக்குறாங்க. அது மாதிரி செய்கிற இடத்துல கூட நீங்களும் போயிட்டு சேர்ந்து அந்த மாதிரியும் நீங்கள் தானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறந்த பலன் கொடுக்கும். இந்த மாதிரி நம்ம செய்கிறது மூலமாக அக்னி தேவனுடைய ஆசீர்வாதத்தை நம்ம முழுமையாக பெற முடியுங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு அக்னி நட்சத்திரத்தை எப்போ தொடங்குது, அந்த காலகட்டத்தில் நம்ம என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது, அக்னி நட்சத்திரம் உருவான ஒரு கதை, இது எல்லாமே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது, பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னாக்கா இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.